பாத்திரம் கழுவும் ஸ்பாஞ்சை எத்தனை நாள் பயன்படுத்தணும் தெரியுமா? கொஞ்சம் தாமதித்தாலும் டாய்லெட் கிருமியே தோற்றிடும். வீட்டில் டாய்லெட்டை விட அதிக கிருமி பாத்திரம் கழுவும் ஸ்பாஞ்சில் தான் இருக்கு என்று ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. அதுவும் ஸ்பாஞ்ச் உபயோகிக்கும் பலரும் முக்கியமாக கவனிக்க வேண்டும். நம் வீடுகளில் பாத்திரம் தேய்க்க பயன்படுத்தப்படும் ஸ்பாஞ்ச் வெளிப்படையாக மிகவும் எளிய கருவி போல தோன்றினாலும் அதில் மறைந்திருக்கும் அபாயங்கள் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது முக்கியம். விஞ்ஞானிகள் நடத்தும் ஆய்வுகளின்படி வீட்டு உபயோகப் பொருட்களில் அதிக பாக்டீரியா தங்கக்கூடிய இடமாக ஸ்பாஞ்ச் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. ஈரப்பதமான சூழல், சோப்பின் மீதி, உணவு பிசின் மற்றும் எண்ணெய் பாகங்கள் இவற்றையெல்லாம் தன்னுள் சேர்த்து வைத்திருக்கும் தன்மை காரணமாக அது பாக்டீரியாவின் வளர்ச்சிக்கு ஏற்ற இடமாக மாறுகிறது. ஸ்பாஞ்ச் எப்போதும் ஈரமாகவே இருப்பதால் அதில் நுண்ணுயிரிகள் விரைவாக பெருகுகின்றன. குறிப்பாக ஈ. கோலி, சால்மோனெல்லா போன்ற ஆபத்தான பாக்டீரியாக்கள் இதில் குடியேறுகின்றன. இவை பாத்திரங்களுக்குள் பரவினால் அந்த பாத்திரங்களில் வைக்கப்படும் உணவுகளுக்கும் நேரடியாக மாசு ஏற்படும். இதன் விளைவாக சாப்பிடும் உணவின் மூலமாக உடல்நல பிரச்சனைகள் அதிகரிக்கும் அபாயம் உருவாகிறது. இப்படிப்பட்ட மாசடைந்த ஸ்பாஞ்சை பயன்படுத்துவது வயிற்றுப்போக்கு, உணவு விஷத்தன்மை, வயிற்றுவலி போன்ற நோய்களை உண்டாக்கும். சிறுவர்கள், முதியவர்கள் மற்றும் குறைந்த நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டவர்கள் அதிகளவில் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு அதிகம். இந்த நிலை வீடுகளில் சுத்தம் செய்வதற்காக பயன்படுத்தப்படும் கருவியே நம்முடைய ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடியதாக மாறிவிடும் என்பதை தெளிவுபடுத்துகிறது. இந்த அபாயத்தை குறைக்க நிபுணர்கள் பரிந்துரைக்கும் வழிமுறைகள் முக்கியமானவை. ஸ்பாஞ்சை வாரம் ஒருமுறை மாற்றிக்கொள்ள வேண்டும். புதிய ஸ்பாஞ்ச் வாங்க முடியாத சூழ்நிலையில் பயன்படுத்திய ஸ்பாஞ்சை சூடான நீரில் நன்றாக கொதிக்க வைத்தாலோ அல்லது மைக்ரோவேவில் ஒரு நிமிடம் வைத்தாலோ பாக்டீரியாவின் தாக்கம் குறையும். அதற்கு மேலாக ஸ்பாஞ்சை சூரிய ஒளியில் காய வைத்து உலர்த்துவது மிக சிறந்த தீர்வாகும். ஸ்பாஞ்சை பயன்படுத்தும் போதும் சில முன்னெச்சரிக்கைகள் அவசியம். சுத்தம் செய்த பிறகு அதை எப்பொழுதும் பிழிந்துவிட்டு தொங்கவிட வேண்டும். பிசின் படிந்து ஈரமாய் வைக்கக்கூடாது. மேலும் புதிய ஸ்பாஞ்சை பயன்படுத்தும் முன்பே வெந்நீரில் சிறிது நேரம் ஊற வைத்தால் சுத்தம் அதிகரிக்கும். இப்படி ஒழுங்கான பராமரிப்பு பின்பற்றப்பட்டால் ஸ்பாஞ்சின் பயன்பாடு பாதுகாப்பாக இருக்கும். இத்தகைய பிரச்சனைகளை தவிர்க்கும் வகையில் சிலர் பாரம்பரிய வழிமுறைகளை இன்று கூட பின்பற்றுகின்றனர். தேங்காய் ஓடு அல்லது ஸ்டீல் ஸ்கிரப்பர் போன்ற இயற்கை மற்றும் நீடித்த பொருட்கள் ஸ்பாஞ்சுக்கு பதிலாக பயன்படுத்தப்படுகின்றன. இவைகளில் பாக்டீரியா தங்கி வளர்வதற்கான வாய்ப்பு குறைவாக இருப்பதால் ஆரோக்கியத்திற்கும் சுத்தத்திற்கும் சிறந்ததாகும்.